வணக்கம். மீண்டும் மற்றொரு ராச்சியம் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். பிரான்ஸ் அரசின் புதிய அறிவிப்பின்படி வரவிருக்கும் 2026ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் மில்லியன் கணக்கான வீடுகளுக்கு சொத்து வரி உயர்த்தப்பட இருக்கின்றது. நகராட்சிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டில் புதிதாக அறிமுகப்படுத்தப்படும் கணக்கீட்டு முறையே இந்த உயர்வுக்கு காரணமாகும் என்று அந்த நாட்டு நிதி அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த மாற்றத்தின் தாக்கம் நேரடியாக சுமார் 7.4 மில்லியன் வீட்டு உரிமையாளர்களை பாதிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இதன் அடிப்படையில் ஒவ்வொருவரும் சராசரியாக 63 யூரோ வரை கூடுதலாக சொத்து வரி செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் கூறப்பட்டும் இருக்கின்றது. புதிய வரி விதிப்பு முறையில் வீடுகளின் வசதிகள், அவை அமைந்துள்ள இடம் மற்றும் சுற்றுப்புற சூழல் ஆகியவை முக்கிய காரணிகளாக கருதப்படுகின்றன. இதனால் பல நகரங்கள் சொத்து வரி மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பு உருவாகியும் இருக்கின்றது. இப்போது பொதுவான சொத்து வரியும் உயர்வதால் நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த வீட்டு உரிமையாளர்கள் கூடுதல் சுமையை எதிர்கொள்ள வேண்டிய நிலை உருவாகியும் இருக்கின்றது. இந்த நிலையில் நகராட்சிகளின் நிதி வலிமையை மேம்படுத்தவும் அவசியமான பொது சேவைகளுக்கான வருவாயை அதிகரிக்கவும் இந்த மாற்றம் தேவையானது என்று அரசு விளக்கமளித்தும் இருக்கின்றது. இதேவேளை இந்த அதிகரிப்பு பிரான்சில் சொத்து வாங்க விரும்பும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று மதிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. இதனால் 2026ஆம் ஆண்டில் பிரான்சில் உள்ள வீட்டு உரிமையாளர்கள் தவிர்க்க முடியாத வகையில் அதிக வரி சுமையை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகியுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி இவையொருபுறம் இருக்க, லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாமை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்ததாக அந்த நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. கடந்த 2024 போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு லெபனானை நோக்கி மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் இது என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்தும் இருக்கின்றன. சிடன் நகரில் அமைந்துள்ள அகதிகள் முகாமில் நேற்று இடம்பெற்ற இந்த தாக்குதலால் பலர் காயமடைந்தும் இருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கம் அப்பகுதியில் பயிற்சி முகாமை நடத்தி வந்ததாக இஸ்ரேல் இராணுவம் குற்றம் சாட்டி வந்த நிலையிலேயே குறித்த இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்போது உலகின் எங்கு செயல்பட்டாலும் ஹமாஸ் அமைப்பை இலக்காக கொள்ளும் கொள்கையின் ஒரு பகுதியாகவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றதாக தெரிவிக்கப்பட்டும் கூட இருக்கின்றது. எவ்வாறாயினும் ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலின் குற்றச்சாட்டை மறுத்திருக்கின்றது. சிடனில் எந்த ஒரு பயிற்சி முகாமும் செயல்படவில்லை என்றும் தாக்குதல் உண்மையில் அந்த பகுதியில் உள்ள ஒரு விளையாட்டு மைதானத்தை தாக்கியதாகவும் அவர்கள் தெரிவித்தும் இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக ரஷ்ய உளவு கப்பலானது ஸ்கொட்லாந்துக்கு அருகே கண்காணிக்கப்பட்டு இருப்பதாக பிரித்தானிய பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். பிரித்தானிய கடற்பரப்பு எல்லைக்கு அருகே ரஷ்யாவின் உளவு சேகரிப்பு கப்பல் இயங்கி வருவதாக பிரித்தானிய பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி குறிப்பிட்டும் இருக்கின்றார். லண்டனில் ஒரு உரையின் போது ஜான் ஹீலி ஜாந்தர் உளவு கப்பல் தற்போது ஸ்கொட்லாந்தின் வடக்கே பிரிட்டிஷ் கடல் எல்லையில் இருப்பதாகவும் அந்த கப்பல் புலனாய்வு தகவல்களை சேகரிப்பதற்கும் பிரிட்டனின் கடலுக்கடியில் உள்ள கேபிள்களை வரைபடமாக்குவதற்கும் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கப்பலின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்க ரோயல் விமானப்படை போசிடான் 8 இராணுவ விமானம் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதன் விமானிகள் லேசர்களால் குறிவைக்கப்பட்டதாக கூறியதாகவும் அவர் கூறியும் இருக்கின்றார். அத்துடன் ரஷ்யாவின் உளவு கப்பலான ஜாந்தர் பிரித்தானிய கடற்பரப்புக்கு அருகே நுழைந்ததை தொடர்ந்து ஸ்கொட்லாந்தின் வடக்கே பிரித்தானிய கடற்படை நிலைநிறுத்தப்பட்டு இருப்பதாக தெரிவித்தும் இருக்கின்றார். ஜாந்தர் பிரிட்டனின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்திற்குள் நுழைந்துள்ளது. இது 200 கடல் மைல்கள் கடலோர பகுதி வரை நீண்டுள்ளது. ஆனால் கப்பல் நாட்டின் பிராந்திய நீரின் விளிம்பில் தங்கியிருக்கின்றது. இது கடற்கரையிலிருந்து 12 கடல் மைல்கள் நீண்டுள்ளது என்று பிரிட்டனின் செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்தும் இருக்கின்றது. இந்த கப்பல் பிரிட்டன் மற்றும் அதன் நேட்டோ நட்பு நாடுகளால் எரிசக்தி மற்றும் தகவல்கள் தொடர்பாக பயன்படுத்தப்படும் கடலுக்கடியில் உள்ள கேபிள்களை வரைபடமாக்குவதாகவும் ரஷ்யாவின் ரகசிய ஆழ்கடல் ஆராய்ச்சி பிரிவின் ஒரு பகுதியாகும் என்றும் அரசாங்கம் கூறுகின்றது. மேலும் யாந்தர் கப்பலின் மீதான கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருப்பதாகவும் பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் தகவல் தெரிவித்தும் இருக்கின்றது. கடலுக்கு அடியில் அமைந்துள்ள இந்த கேபிள்கள் தொலை தொடர்பு மற்றும் நாட்டின் உள்கட்டமைப்புகளுக்கு முக்கியமானது என்பதால் ரஷ்ய உளவு கப்பலின் செயற்பாடுகள் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக கருதப்படுகின்றது. இவை இப்படி இருக்க, ஊடகவியலாளர் ஜமால் ஹசோகியின் படுகொலைக்கு பிறகு முதன்முறையாக சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்திருக்கின்றார். இதன்போது இளவரசருக்கு உற்சாக வரவேற்பு அளித்ததுடன் கஷோகியின் கொலை பற்றி இளவரசருக்கு எதுவும் தெரியாது என்று அமெரிக்க புலனாய்வு தகவல்களுக்கு முரணான கருத்தை ஜனாதிபதி trump தெரிவித்ததாக வெளிநாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டும் இருக்கின்றது. குறித்த சந்திப்பில் தன்னுடைய உரையை தொடங்கிய trump பட்டத்து இளவரசரை பற்றி மனித உரிமைகள் மற்றும் பிற விடயங்களை பொறுத்தவரை பெருமைப்படுவதாக அவர் கூறியும் இருக்கின்றார். அமெரிக்க மத்திய புலனாய்வு அமைப்பு கஷோகியின் கொலையை பட்டத்து இளவரசரே உத்தரவிட்டதாக முடிவு செய்திருந்த போதிலும் trump 2018ஆம் ஆண்டு நடந்த இந்த சம்பவத்தில் சவுதி அரசாங்கத்தை ஆதரித்தார். தங்கள் மீதான விமர்சனங்களை வாஷிங்டனுக்கும் ரியாத்துக்கும் இடையே பிளவை ஏற்படுத்த முயலும் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இளவரசர் இதை நிராகரித்தார். கஷோகியின் படுகொலை தொடர்பான சவுதி விசாரணையை இளவரசர் ஆதரித்தும் இருக்கின்றார். இந்த விசாரணையில் 5 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதாகவும் இது உள்நாட்டு சீர்திருத்தங்களை உள்ளடக்கியதையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கஷோகி கொலை தனது மேற்பார்வையின் கீழ் நடந்ததால் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதாக இளவரசர் 2019 கூறியிருந்தாலும் தான் உத்தரவிடவில்லை என்று மறுத்தார். கஷோகி மரணம் மற்றும் குறிப்பிட்ட தாக்குதல் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களின் விமர்சனங்களை பற்றி பட்டத்து இளவரசரிடம் கேள்வி எழுப்பிய நிலையில் செய்தியாளரை trump கடுமையாக சாடியிருக்கின்றார். பட்டத்து இளவரசரின் இந்த வருகை அவர் மீண்டும் சர்வதேச ராஜதந்திர வட்டாரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான ஒரு நகர்வாக பார்க்கப்படுகின்றது. trump பட்டத்து இளவரசரின் வரவேற்பை கோலாகலமான முறையில் ஏற்பாடு செய்துமிருந்தார். இராணுவ விமானங்களின் சாகசம், குதிரையில் வந்த அதிகாரிகள் மற்றும் ரோஸ் கார்டன் வழியாக சுற்றுப்பயணம் ஆகியவை இதில் அடங்கும். trump மற்றும் பட்டத்து இளவரசர் இருவரும் அமெரிக்காவில் $1 ட்ரில்லியன் முதலீடு செய்வது குறித்து இதன்போது கலந்துரையாடினர். இது முன்னர் உறுதியளிக்கப்பட்ட $600 பில்லியன் விட அதிகம் என்று குறிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. இரு தலைவர்களும் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டும் இருக்கின்றது. trump சவுதி அரேபியாவுக்கு F-35 போர் விமானங்களை விற்பனை செய்ய தயாராக இருப்பதாக இதன்போது உறுதிப்படுத்தியும் இருக்கின்றார். இது மத்திய கிழக்கில் உள்ள இஸ்ரேலுக்கு இருந்த அதிகார சமநிலையை மாற்றக்கூடும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டும் இருக்கின்றன. இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.